Welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் அருள்மிகு அழியா இலங்கை அம்மன் திருக்கோயில். இந்த கோவில் இருக்கக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராசிபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கூனவேலம்பட்டி புதூர் அப்படிங்கிற பிளேஸ் தான் இருக்குது. அதாவது சேலம் டு நாமக்கல் போகிற பைபாஸ்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற தலம். அதாவது இதோட இன்னொரு பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயா கோவில். இந்த கோவிலுக்குன்னு ஒரு சிறப்பான தல வரலாறு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இலங்கை அதிபதியான ராவணனோட தங்கை சூர்பனகை தான் இங்கே அழியா இலங்கை அம்மனா காட்சி அளிக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த தல வரலாறு. அதாவது அனுமன் சீதையை தேடி இலங்கைக்கு சென்ற போது அங்கே வாசல்ல நின்ன சூர்பனகை அனுமனை தடுத்ததாகவும், அப்போ அனுமன் தன் வாளால் சுருட்டி அவங்கள தூக்கி எறியும் போது ஒரு புதர் மண்டன இடத்துல போய் அவங்க விழுந்ததாகவும், தலைக்கீழாக விழுந்ததாகவும், அந்த தலை தான் இங்கே பார்த்தீங்கன்னா கர்ப்பகிரகத்தில் இருக்குது. ஸோ அந்த தலையை தான் இவங்க வந்து அழியா இலங்கை அம்மனா வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த உருவங்கள் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்துக்கு உரிய உருவங்கள். சூர்பனகைகளோட குழந்தைகளாக இவங்களை கருதுறாங்க. இங்கே ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒரு சாமி வீதம். இங்கே பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்திற்கும் இங்கே உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கோவில் கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அத்தனூர் அம்மன் கோவில் இருக்குது. ஸோ அந்த அத்தனூர் அம்மன் கோவிலும் இந்த கோவிலோட அமைப்பும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான அமைப்பாக தான் இருக்கும். அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நந்தி சிலை இருக்கும், முனீஸ்வரர் சிலை இருக்கும். அதே மாதிரி அமைப்பில் தான் இந்த கோவிலும் இருக்குது. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட முன் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஷ்டலக்ஷ்மிகளோட சிலை இருக்கும். அது தத்ரூபமாக பொறிக்கப்பட்டிருக்கும் அந்த இடத்துல. இந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த மண்டபம் தான் அந்த மண்டபம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அஷ்ட லக்ஷ்மிகளோட சிலை இருக்குது. ஸோ இந்த கோயிலை விட்டு வெளியில் அப்படியே வந்தால் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாம்பு புத்து இருக்குது. ஸோ அந்த புத்துக்கு முட்டை அப்புறம் பால் வச்சு வழிபடுறாங்க. ஸோ இங்கே வந்து வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய மக்களோட நம்பிக்கை. Thank you for வாட்சிங்.